ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதில் இருக்கக்கூடிய வியவஹாரிக் ஹிந்தி பத்ரலேக்கன், அதில் செவன்த் லெட்டரான अभिकरण संबंधी पत्र, அதாவது ஏஜென்சி சம்பந்தமான ஒரு லெட்டர், அதுதான் பார்க்க போகிறோம். செவன்த் ஒன், அதில் first Nathulal and sons Jaipur की ओर से जयपुर क्षेत्र के लिए एजेंसी मांगने हुए Shrihari textile mills private limited को एक प्रार्थना पत्रलिखिए. நாத்துலால் அண்ட் சன்ஸ் ஜெய்ப்பூர் அவங்கக்கிட்ட இருந்து ஜெய்ப்பூர் சேத்திர கேலியே, ஜெய்ப்பூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜெய்ப்பூருக்கான ஏஜென்சி எடுத்துக்குவாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துல அவங்களுடைய கம்பெனி அப்படின்றது இருக்கும். அவங்களோட ஏஜென்சியை வந்து இன்னொருத்தங்க எடுத்துக்கிறதுக்காக அவங்க கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களோட ஏஜென்சியை இங்கே நாங்கள் உங்களுடைய பொருளை விற்பதற்கான அந்த ஒரு இதை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. மாங்தே ஹுயே கேட்டு ஸ்ரீஹரி டெக்ஸ்டைல் மில்ஸ் பிரைவேட் லிமிடெடுக்கு ஏக் பிரார்த்தனா பத்ரு, ஒரு லெட்டரை வந்து எழுதுங்க. நாத்துலால் அண்ட் சன்ஸ் கப்படே கே வியாபாரி, என்ன துணி, என்ன வியாபாரம் பண்ணுறாங்க? துணி வியாபாரம். கப்படே கே வியாபாரி, ஜௌஹரி பாசார், ஜெய்ப்பூர், டேட் 10 January 2014. யாருக்கு எழுத போகிறோம்? Sarvashri Srihari textile mills private limited, Pali Marwar. இப்போ प्रिय महोदय, डियर सर, हमें मालूम हुआ है कि आप अपनी मिल के कपड़े बेचने जयपुर जिले के लिए एक एजेंट नियुक्त करना चाहते हैं। हमें मालूम हुआ कि எங்களுக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னா, கி ஆப் அப்னி மில்கி கப்படா, நீங்கள் உங்களுடைய மில்லினுடைய துணியை வந்து பேச்னே விற்பதற்கு ஜெய்ப்பூர் ஜிலே கேலியே, ஜெய்ப்பூருக்கு வந்து ஜெய்ப்பூர் அந்த மாவட்டத்துக்கு ஏக் ஏஜென்ட் நியுக்த், ஒரு ஏஜென்ட்டை வந்து நியுக்த் அப்படின்னா என்னது நியமிக்க போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் விரும்புகிறீங்க, நியுக்து கர்னா சாகத்தேகை, நீங்கள் நியமிக்க விரும்புகிறீங்க அப்படின்றத நாங்கள் மாலும் ஹுவாக்கி தெரிந்து கொண்டோம். ஹம் पिछले 20 सालों में इसी शहर में कपड़ों का व्यापार कर रहे हैं। हम पिछले 20 सालों, நாங்கள் வந்து பிச்சிலே அப்படின்னா கடந்த, 20 அப்படின்னா 20 வருடங்களாக, இசி ஷஹர் மே இந்த நகரத்தில், கப்படோங்கா வியாபார் துணிகளுக்கான வியாபாரத்தை செய்து கொண்டு வருகிறோம். கர் ரஹே ஹை. हमारे यहाँ से ही राज्य के प्रमुख स्थानों को कपड़ा जाता है. எங்களுடைய ஹமாரே யஹான் சே எங்களுடைய இடத்துலேருந்து தான் இந்த ராஜ்யத்துக்கு முக்கியமான பிரமுக் ஸ்தானம் முக்கியமான இடங்களுக்கு கப்படா ஜாத்தாகை துணிகள் சென்று கொண்டு இருக்கின்றன. ஆஜ்கல் ஹமாரே வியாபார் சேத்ர கி சீமா பகுத் படு கயி ஹை. ஆஜ்கல் இப்போ வந்து ஹமாரே வியாபார் எங்களுடைய வியாபாரம் அப்படின்றது அதனுடைய அந்த எல்லை அப்படின்றது சீமா பகுத் படு கயி ஹை அந்த வியாபாரத்தினுடைய எல்லை அப்படின்றது பகுத் படு ரொம்ப அதிகமாகி இருக்கின்றது. பிச்சிலே கை சாலோं से इस शहर में हम आपकी मिल का कपड़ा भी बेच रहे हैं. पिछले कई साल கடந்த பல வருடங்களாக இஸ் ஷஹர் மே இந்த நகரத்தில் ஹம் ஆப்கி மில்கா கப்படா நாங்கள் உங்களுடைய துணிகளையும் பேச் ரஹே ஹை விற்று கொண்டு வருகின்றோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெட்டர் ரைட்டிங் உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவு செய்து ப்ளீஸ் ஒரு சின்ன ஒரு லைக் மூலியமாக தெரியப்படுத்துங்க. பார்க்குறீங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு வந்து தெரியலை. ஒரு சின்ன ஒரு லைக் மூலியமாக நீங்கள் தெரியப்படுத்துனீங்கன்னா ஓகே, நீங்கள் உங்களுக்கு புரியுதுன்றதை நான் தெரிஞ்சுக்குவேன். ஒரு கமெண்ட்டில் எனக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, நெக்ஸ்ட்டு இது மாதிரி எடுங்க, இதெல்லாம் ஓகே, நீங்கள் எடுத்துருக்கிற விதம் பிடிச்சிருக்கு, ப்ரொனவுன்சேஷன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது மூலியமாகவும் எனக்கு புரிய வரும். ஷேர் பண்ணுறதன் மூலியமாக, சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிறதன் மூலியமாக எனக்கு தெரிய வரும். பட் இது எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிலர் தான், ஒரு 100 பேர் பார்த்தாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 பேர் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கும்போது நீங்கள் தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய ஒரு சின்ன சப்போர்ட்டை தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அது எனக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். அதன் மூலியமாக தான், ஏன்னா வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இன்னும் மானிட்டைஸ் அந்த மாதிரி எந்த அமௌண்ட் அப்படின்றதெல்லாம் நான் இதுலேருந்து இன்னுமே எதுவுமே ஏர்ன் பண்ணது கிடையாது. இனிமேல் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பட் வந்து நான் போடுறதுக்கான ஒரு சப்போர்ட், அடுத்த வீடியோ நான் போடலாம் அப்படின்றதுக்கான தாட்டே வந்து உங்ககிட்ட இருந்து வர இந்த ஒரு சின்ன சப்போர்ட் மட்டும்தான். ஸோ தயவு செய்து I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். 80%க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். I hope இந்த ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளேயாவது நான் வந்து மானிட்டைஸ், அதாவது இந்த யூடியூப் நான் ரன் பண்ணுறதுக்காக ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதோ இல்லை ஒரு 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறது, இந்த ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதெல்லாமே உங்கள் சப்போர்ட் மூலியமாக தான். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, முடிச்சிடலாம். कपड़ों की फुटकर व्यापारी भी हमसे आपकी मिल का कपड़ा अधिक मात्रा में खरीद रहे हैं. அதாவது கப்படோं கே ஃபுட்டுக்கர் வியாபாரி பி, துணிகளுக்கான சில்லறை விற்பனையாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களும் கூட ஹம்சே ஆப்கி மில்கா கப்படா எங்களிடமிருந்து உங்களுடைய துணிகளை தான் வந்து அதிக் மாத்ரா அதிகமாக வாங்கி செல்கின்றனர். கரித் ரஹே ஹே அதிகமாக வாங்குகின்றனர். हमारे संबंध में विशेष जानकारी के लिए आप निम्नलिखित प्रतिष्ठानों से पूछ सकते हैं. ஹமாரே சம்பந்த் எங்களை பற்றி ஏதாவது நீங்கள் தெரிந்து கொள்ளணும் சிறப்பான விஷயங்களை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்காக ஆப் நிம்னலிகித் பிரதிஷ்டானோ கீழே குறிப்பிட்டிருக்கிற நிறுவனங்களிடமிருந்து பூச் சக்தேகி நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஏன்னா வந்து எடுத்தோடனே ஏஜென்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள பற்றி என்ன ஏதுன்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? ஸோ அதற்காக கீழே வந்து ரெண்டு நிறுவனங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. Saraswati textile limited Mumbai, Shriram Narayan Lal textile mills limited Kanpur. இந்த ரெண்டு நிறுவனங்களினுடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க. यदि आप हमें एजेंट बनाना चाहें तो एजेंसी संबंधी शर्तें शीघ्र लिख भेजें. यदि आप சப்போஸ் நீங்கள் வந்து ஹமே ஏஜென்ட் பனானே சாஹே எங்களை ஏஜென்ட்டாக பனானே சாஹே ஆக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏஜென்சி சம்பந்தி ஷர்த் ஏஜென்சிக்காக எடுத்துக்கிறதுக்காக அது ரிலேட்டடான ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஷர்த் அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கணும்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரூல்ஸை வந்து ஷீக்ர லிக்கு பேஜே சீக்கிரமாக வந்து எழுதி அனுப்புங்க. பவதிய வியவஸ்தாபக் Nathuram and sons. Okay friends, உங்களுக்கு இது புரிஞ்சிருந்தது அப்படின்னா please like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.